ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு படத்தில் ஒரு சீன் அல்லனா ஒரு சின்ன ரோலில் மட்டும் நடிச்சுட்டு பிரபலமாகி இப்போது நிறைய பிரபலங்கள் அதில் ஹீரோ ஹீரோயினியாக நடிச்சிட்டு வர நடிகர்கள் நடிகைகளை நம்ம பார்த்துட்டு இருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சீன் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு படத்தில் நடித்து பிரபலமாகி மறக்க முடியாத கேரக்டர் ரோலில் நடித்த பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விசில் படத்தில் நடித்த விக்ரமாதித்யா தமிழ் தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இவர் தமிழில் விசில், சின்னா, நண்பனின் காதலி, பம்பர கண்ணாலே உள்ளிட்ட படத்துலலாம் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டு வரை மட்டுமே பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க தமிழில். இப்போது எந்த ஒரு படங்கள்லையுமே நடிக்கலை, மொத்தமாக சினிமா விட்டே விலகிட்டாரு. சோசியல் மீடியா பக்கத்தில் ஆனால் ஆக்டிவாக இருந்துட்டு வராரு. ட்ராமா ஜூனியர்ஸ் அப்படிங்கிற ஒரு மராத்தி மொழி ஷோவுக்கு பார்த்தீங்கன்னா டிரெக்டராக இப்போ இருந்துட்டு வராரு. விசில் படத்தில் ரொம்பவே சூப்பராகவே நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் அந்த பாட்டும் அழகிய சுறா அப்படிங்கிற பாட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேவரட் அண்ட் இப்போ வரைக்கும் ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க சாங் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அந்த படத்துக்கு அப்புறமா இப்போ இவர் எந்த ஒரு படத்துலையுமே நம்ம பார்க்க முடியறதில்ல. இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். நாட்டாமை மூவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த திரைப்படம். அண்ணன் தம்பி, காமெடி, லவ் என ஒட்டுமொத்த கதாபாத்திரத்தையும் கொண்ட படம் அப்படின்னு கூட சொல்லலாம். கே எஸ் ரவிக்குமார் தான் இந்த படத்தை இயக்கி சரத்குமார், விஜயகுமார், குஷ்பு, மீனா, செந்தில், கவுண்டமணி என நிறைய பிரபலங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதில் மிச்சர் மாமா அப்படிங்கிற கேரக்டர் யாருமே கண்டிப்பாக நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் கே எஸ் ரவிக்குமார் ஒரு இன்டர்வியூவில் இந்த மிச்சர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா யார் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தார். கே எஸ் ரவிக்குமார் இவர் படங்களுக்கு டெக்னிக்கல் டீம்ல லைட்டிங் பிடிக்கிறவராக இருந்தவர் தான் இவர். இவருடைய ரியல் நேம் ராஜசேகர். இந்த ஒரு சீனுக்காக இவரை மிச்சர் சாப்பிட்ற மாதிரி நடிக்க வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் இந்த மிச்சர் மாமா அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவும் கொடுத்திருந்தாரு. இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். இன்னும் இந்த படத்தில் ரெண்டு கேரக்டர் மறக்க முடியாது நாட்டாமை படத்தில். ஒன்று டீச்சர், இன்னொரு மிச்சர் காமெடியில் வர அந்த கவுண்டமணிக்கு பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணு கேரக்டர். கவுண்டமணிக்கு பொண்ணு பார்க்குற சீன் வந்து அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரியல் நேம் கீர்த்தி நாயுடு. லிங்கா அப்படிங்கிற மூவிலும் ஒரு சீன் நடிச்சிருக்கிறாங்க. தெலுங்கு சீரியல்ஸ்ல இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு வராங்க. இன்ஸ்டால செம ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. டெய்லி ரீல்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்களுக்கும் திருமணமாயிருச்சு, ஒரு மகனும் இருக்கிறாங்க. அந்த கவுண்டமணிக்கு பொண்ணு பார்க்குற சீனில் வர இந்த நடிகையா அப்படின்னு சொல்லி நமக்கே இப்போ ஷாக்கராகிற அளவுக்கு இவங்களுடைய புகைப்படம், தற்போதைய புகைப்படம் பார்த்தீங்கன்னா செம வைரல் ஆகிட்டு இருக்கு. இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். ரெண்டாவது டீச்சர் ரோல். இந்த கேரக்டர் ரோலையும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மறக்க முடியாது. ரொம்பவும் கடுப்பாக இருக்கிற கேரக்டர் ரோல் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய ரியல் நேம் ராணி. இவங்களும் மூவிஸ் அண்ட் சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
டான்ஸராகவும் இருந்தாங்க. நைன்டிஸ்ல இருந்து மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் என மூவிஸ்லாம் நடிச்சிருக்கிறாங்க. சீதாராமன் அப்படிங்கிற சீரியலில் கூட லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. இந்த கேரக்டர் ரோல் கண்டிப்பாக யாரும் பார்த்தீங்கன்னா மறந்துருக்க மாட்டீங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியான அழகி அப்படிங்கிற மூவில இதுல சின்ன வயசு சண்முகமா நடிச்சவங்க தான் சதீஷ். பார்த்திபன், நந்திதா தாஸ், தேவயானி, மௌனிகா என பல பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல வர சாங்கும் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படிங்கிற பாடல் கண்டிப்பா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமாவில் வாய்ப்பு ஒன்றும் கிடைக்காததுனால தான் இப்போ அவங்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்து சொந்தமா நம்ம சதீஷ் பார்த்தீங்கன்னா தொழில் செய்துட்டு வராங்களாம். இப்போ இவரும் ஒரு இன்டர்வியூல கொடுத்திருந்ததெல்லாம் சொல்லியிருந்தாரு. இவரும் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டாகவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ரொம்பவே சின்ன வயசுல ரொம்ப க்யூட்டாகவும் இருந்தார். இப்பவும் சூப்பராகவே பார்க்கறதுக்கு இருக்காரு. இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். நடிகை கவிதா ஸ்ரீ இவங்க யாருன்னு தெரியுதா? I love India அப்படிங்கிற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. பல படங்கள்ல பார்த்தீங்கன்னா பாடல்களுக்கு ஐட்டம் டான்ஸராகவும் இருந்திருக்கிறாங்க. ஜெய்ஹிந்த், கும்மி பாட்டு, காதலன் அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. நெகட்டிவ் ரோல்லையும் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. நைன்டிஸ் டைம்ல இருந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. காதலன் படத்துல ஒரு போலீஸாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஹேர் கட்லாம் பண்ணி பையன் மாதிரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெரராகவும் நடிச்சிருப்பாங்க. அவங்க இந்த படத்துல நடிச்சவங்க தான் இவங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். பரியேறும் பெருமாள் தங்கராஜ் இவர் இப்போ நம்முடன் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உடல்நிலை சரியில்லாமல் தான் இறந்து போயிட்டாரு. இந்த படத்துல இவர் ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு முன்னாடி தெருக்கூத்து நடன கலைஞராக இருந்தாங்க, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுவும் பெண் வேடம் வேஷம் போட்டு ஒரு ஆடுற ஒரு ஒருத்தராக தான் இருந்தாரு, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். மாரி செல்வராஜ் தான் இவரை இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்தியிருந்தாரு. இவர் நடிச்ச அந்த ட்ரெஸ் இல்லாம ஓடுற அந்த சீன் இந்த படத்துல பரியேறும் பெருமாள் படத்துல பாக்குற நமக்கே அழுகையா வந்திருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராகவே ரொம்பவே யதார்த்தமா பாத்தீங்கன்னா நடிச்சிருப்பாரு இந்த படத்துல. இந்த படத்துக்கு அப்புறமா இவருக்கு ஒரு வாய்ப்பு ஒன்றும் அதிகமாக கிடைக்கல. ஒரு குடிசை வீட்டில் தான் இருந்திருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறமா தான் இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. சில பேர் நிறைய நல்லபடியாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் உடல்நிலை சரியில்லாமல் போய் இவர் பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கிறாரு. இவரும் கண்டிப்பாக இந்த படத்தில் நம்ம மறக்க முடியாத ஒரு கேரக்டர் ரோல் அப்படிங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சொல்லலாம். தீராத விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற படம். இந்த படத்துல தனுஸ்ரீ பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. ஜோதி அப்படிங்கிற ரோல் விஷால் கூட பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. இந்த ஒரு படம் மட்டும் தான் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஆண்களே எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இவங்க ப நடிச்சதுல இந்த பாட்டும் ரொம்ப பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா அழகி போட்டிகளுக்கான ரெண்டு அவார்டு வாங்கியிருக்காங்க. Two thousand three and two two thousand four இந்த இப்படி சொல்லி ரெண்டு அவார்டு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. அவங்களா இவங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருக்காங்க. கொஞ்சம் ஜஃபியா, ரொம்ப கொஞ்சம் குண்டாவும் பார்த்தீங்கன்னா முகமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் பார்த்தீங்கன்னா ஆளே மாறி இருக்காங்க. இவங்களும் இந்த ஜோதி கேரக்டர் ரோல் தீராத விளையாட்டு பிள்ளையில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோலாகவும் இருக்கும். இந்த ஒரு படம் மட்டுமே நடிச்சு அப்புறம் எந்த ஒரு படங்களையும் நடிக்கல. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். சந்திரமுகி மூவி ரெண்டு பாகம் எடுத்திருக்காங்க. அதில் முதல் சந்திரமுகி மறக்க முடியாத ஒரு படம். ரெண்டாயிரத்தி ஐந்துல தான் வெளிவந்திருந்தது. இதில் வடிவேலுக்கு மனைவியா சொர்ணா அப்படிங்கிற ரோலில் நடிச்சவங்க தான் ஸ்வர்ணமாதேவ். தமிழில் ஒரு பதினைந்து படம் நடிச்சிருக்காங்க.
தாய் மனசு, பெரிய தம்பி, ரோஜா கூட்டம், எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு, திருப்பதி அப்படின்னு சொல்லி மூவிஸ்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அதில் இந்த சந்திரமுகி படத்தில் ரொம்பவே பிரபலமானாங்க. வடிவேலுக்கு மனைவியாக சொர்ணா அப்படிங்கிற கேரக்டர் ரோலில் பிரபலமானாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் வர்கீஸ் ஜாக்கோப் இவங்களை திருமணம் பண்ணி இவங்களுக்கும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. இப்போ யூஎஸில் போய் செட்டில் ஆயிட்டாங்க ஃபேமிலியோட. இப்போ எந்த ஒரு சினி ஃபீல்டுலையுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பக்கத்தில் இன்ஸ்டாவில் அவங்களுடைய பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. டெய்லி அவங்களுடைய கணவர், குழந்தைகள் அப்படின்னு சொல்லி டெய்லி போஸ்ட்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. சந்திரமுகி படத்தில் நடித்த நம்ம சொர்ணாவா அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆளே டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அம்மன் மூவி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியான இந்த படம் தெலுங்குலேருந்து தமிழில் டப் செய்யப்பட்டது. இதில் சண்டா அப்படிங்கிற ரோல் பார்க்குறதுக்கும் பயங்கரமாகவும் நெகட்டிவ் ரோலாகவும் இருக்கும். இதில் ராமி ரெட்டி தான் ஆக்ட் பண்ணியிருப்பார். ரொம்பவே பார்த்தீங்கன்னா சூப்பராகவும் நடிச்சிருப்பார். எத்தனையோ மூவியில் வந்து ராமி ரெட்டி நடிச்சிருக்கிறாரு, அதுவும் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் நடிச்சதுக்கு அப்புறமே ரொம்பவே பிரபலமானார். இப்போ நம்முடன் இவரும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிட்னி ப்ராப்ளமால இறந்து போயிட்டாரு. ரொம்ப போல்டாக நடித்த இவர் இறக்கும் தருவாய்க்கு முன்னாடி உடல்லாம் ரொம்பவே மெலிந்து வில்லன் ரோலில் நடித்த இவரா அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு உடல் எடை குறைஞ்சு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இருந்தார். அம்மன் படத்தில் பார்த்தீங்கன்னா இவரை கண்டிப்பாக மறக்க முடியாது. நைன்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச கேரக்டர் ரோல், பா பார்த்து பயந்த ஒரு கேரக்டர் ரோல் அப்படிங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சொல்லலாம். அங்காடி தெரு அப்படிங்கிற படத்தில் நடித்த சோஃபி. இந்த படம் ஒரு நிஜ கதையாக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வீட்டில் பிறந்த பிள்ளைங்க வேலைக்கு போய் அவங்க என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சிருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா மகேஷ், அஞ்சலி, பிளாக் பாண்டி என்ன நிறைய பிரபலங்கள் இந்த படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. அதில் பிளாக் பாண்டிக்கு பேர் மாதிரி சோஃபியா அப்படிங்கிற ரோலில் நடித்தவங்க தான் நிஜ பேர் இவங்களுடைய சுகுணா. இவங்க அதே படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரான நாகராஜன் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படங்களையுமே ஆக்ட் பண்ணலை. இப்போ பியூட்டி பார்லர் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ இவங்களும் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் இன்டர்வியூவில் கொடுத்திருந்ததுக்கு அப்புறமா தான் இந்த அங்காடி திருப்படத்தில் நடித்த சோஃபியாவா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய புகைப்படமும் தற்போதைய புகைப்படமும் இருக்குது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க இந்த அந்த இன்டர்வியூவில். தன் கணவரை பார்த்தீங்கன்னா நான் காதலிச்சு இந்த அங்காடி தெரு படத்துக்கு அப்புறமா தான் நான் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கணவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்ததுக்கு அப்புறமா தான் நான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கோலி சோடா ஏடிஎம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளிவந்த இந்த படம் ஆறு குழந்தை நட்சத்திரங்களை வச்சு கதையை சுற்றியே படமாக எடுக்கப்பட்ட படம். அதில் ஏடிஎம் அப்படிங்கிற ரோலில் பிரபலமானவங்க தான் சீதா. ஏடிஎம் அப்படிங்கிற ஒரு ரோலில் சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. பத்து என்றதுக்குள்ள அப்படிங்கிற மூவிலையும் சமந்தாவுக்கு ஃப்ரெண்டாக இவங்க நடிச்சிருந்தாங்க. கோலி சோடா படத்தில் கண்ணாடி போட்டு ஒல்லியாக நடிச்சிருப்பாங்க. இப்போ ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்காங்க, ஹீரோயினி மாதிரி மாறி இருக்காங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்து பொட்டம்மன் அப்படிங்கிற படத்தில் வில்லன் ரோலில் நடிச்சிருக்கவங்க தான். கண்டிப்பாக பார்த்தாலே இவங்களை பார்த்தாலும் பயமாக இருக்கும். இவங்களுடைய real name Suresh Krishna. Malayalam movies and present வரைக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. இப்போ இருக்க இவரை பார்க்கும்போது அவரா இவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நைன்டிஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இவரை பார்த்தா யாரெல்லாம் பயப்படுவீங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பயந்துருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது இவருடைய அன்று என்று புகைப்படம்.
லாஸ்ட்டாக எப்போ வருவீங்க அப்படிங்கிற கேரக்டர் மைனா மூவியில் சூஸ்னே ஜார்ஜ் இவங்க தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் ரோல் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு கேரக்டர் ரோல் அப்படின்னு கூட சொல்லலாம். ராட்சசன் அப்படிங்கிற மூவிலையும் போலீஸ் ரோலில் நடிச்சிருப்பாங்க. எப்போ வருவீங்க அந்த டயலாக் இப்போ வரை மீம்ஸில் ட்ரெண்டிங்லேயும் போயிட்டுருக்கு. எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க அப்படிங்கிற ஒரு அந்த டயலாக் இப்போவும் நிறைய பேருக்கு ஒரு ஃபேவரட். அந்த மைனா மூவியில் இவன் இவங்க நடித்த இந்த கேரக்டர் ரோல் கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு கேரக்டர் ரோல். இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த கேரக்டர் ரோல் என்னால் மறக்க முடியாது. ஒரு சில படங்களில் மட்டும் நடிச்சுட்டு இந்த கேரக்டர் ரோலும் ரொம்பவே பிரபலமாயிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி சில பேர் வேறு ஏதாவது ஒரு வேறு ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. அப்படி இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மறக்க முடியாத கேரக்டர் ரோல் எது, அதில் நடித்த அந்த நடிகை பார்த்தீங்கன்னா நடிகராக இருக்கட்டும் நடிகையாக இருக்கட்டும் இப்போ எப்படி இருக்கிறாங்க, அது அதுவும் அவங்களுடைய அன்று இன்று புகைப்படத்தில் இவங்க ரொம்பவே பார்க்குறதுக்கு அப்போ விட இப்போ ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கப்பா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம New Cines சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.